மனித தெய்வம் நம்ம இசையமைப்பாளர் இமான் சார். ஆதரவு இல்லாமல் புற்றுநோயால் இறந்த நடிகர், துணை நடிகர் பிரபு அவர்களுக்கு இறுதிச் சடங்கு அவர் நேரில் மாலை போடுறாரு. அது மட்டும் இல்லை, உடன்பிறப்பு மாதிரி பாக்கெட்டில் காசு வச்சு அவரை தூக்கி பால் ஊற்றி அவர் இறுதிச் சடங்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் கூடவே இருந்து அவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தகப்பனை விட மேலாக அவருக்கு இறுதி சடங்கையும் செஞ்சு முடித்தார். இப்படி ஒரு மனுஷனை நான் இந்த உலகத்தில் எத்தனையோ வருஷத்தில் நான் பார்த்ததில்லை. அவரே அவரை தூக்கிட்டு போய் இறுதிச் சடங்குலாம் செய்வார்னு நான் எதிர்பார்க்கல. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு. Thank you sir. உங்கள் நல்ல மனசுக்கு நல்லா இருப்பீங்க. இங்கே எங்கேயுமே ஜாதி மதம் எதுவுமே இல்லை, மனிதம் மட்டும்தான். சார் சொன்ன மாதிரி மனிதம் போற்றுவோம். Thank you sir, thank you.